ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த தமிழ் மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த தமிழ் மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதம் 8வது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த 8வது மாதத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதமானது 5வது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 5வது தமிழ் மாதம் ஆவணி மாதம். ஆவணி மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆவணி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறது கிரகநிலைகள் பொறுத்து தான் சொல்லப்படும். அதனால் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆவணி மாதத்துக்குன்னு இத்தனை சிறப்புகள் வந்து இருக்குது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்களும் காரணங்களும் உங்கள் ராசிக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆக்சுவலி விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இந்த மாதம். அதனால் ஆன்மீக ரீதியாக நிறைய சிறப்புகள் வந்து விசேஷ நாட்கள் இந்த மாதம் அதிகம். ஆவணி மாதத்தில் வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்திருக்கு. அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் உண்டு. ஸோ தமிழ் நாட்காட்டில் 5வது மாதமாக வருவது ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன் வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி என்பதால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதம் என போற்றப்படுது.
ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்கள் அரசன் என்று சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி இந்த மாதிரி அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மாதத்தை வந்து சாதாரண மாதம்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொரி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குறது வழக்கம். சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை பெருகும். அப்புறம் ரெண்டாவது மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதம் தேய்பிரையில சதுர்த்தி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களும் ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியில தூங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாம மாலை வேளையில விநாயகர் வழிபாடு, சந்திர தரிசனம் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து பேருக்குமே துன்பங்கள் நீங்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியதாக அமையும். மூணாவது கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவலு, சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் ஆகியவை படைத்து வழிபாடு செய்யப்படுது. சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் அறிந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் நான்காவதான முக்கியமான பண்டிகை ஓணம். ஆவணி மாதம் பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவில் தென் தமிழகம் மற்றும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அத்திப்பூ கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் 10 நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவின் அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களை சிறப்பித்து அழைக்கப்படுது. ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகளில் 64 வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு.
நெக்ஸ்ட்டு ஆவணி மூலம். ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று. 12 நாட்கள் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படுது. சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை நினைவு கூறக்கூடிய விதமாக இந்த விழா நடத்தப்படுகிறது. இதில் 10 திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூல திருவிழாவின் போது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படும். இதற்கு பிறகு 5 மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரருடைய ஆட்சி தான் நடைபெறும். ஆவணி மூலத்தன்று சூரியன் உதயமாகும் போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகமூட்டத்தோட வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். ஸோ இதெல்லாம் தாங்க ஆவணியுடைய சிறப்பு. இப்போ ஆவணியில் உங்களுக்கான பலன்கள் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப என்ன சொல்லப்பட்டிருக்கோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாத பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். சுபகாரியங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். நெருக்கமானவர்களோடு பேசி மகிழ்வீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய் என கிரகங்கள் கூட்டணி பெற்று சஞ்சரிக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டீங்கன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். வியாபாரத்தன்று புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கூறிய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வருமான திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை நீடிக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகள் செயல்திறன் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையில் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்ய முற்படுவீங்க. நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. உற்சாகமாக இருப்பீங்க. டெக்னிக்கல் சார்ந்த துறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பெயர் வந்து ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்கும். செயல்களில் வேகம் உண்டாகும். புத்தி சாதுரியம் அறிவுத்திறன் அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு தாமதப்படும். திடீர் சோர்வு உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிலும் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நன்மை தரும். நெக்ஸ்ட் பூஷம்ல பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த கடினமான வேலைகளையும் சரியாக செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களும் சுமூகமாக நடந்து முடியும். நகர்ச்சநாதன் சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதோடு தனது 7ஆம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால் மனத்துணிவு உண்டாகும். எதையும் வேகமாக செய்து முடிக்க முடியும். செலவு அதிகரிக்கும். தடை தாமதம் விலகும். மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உண்டாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலைகளை செய்து முடிப்பதில் அக்கறை காட்டணும். அப்போதான் புதிய பதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகள் எடுக்க நினைக்கணும். மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் நன்மை இந்த மாதம் உண்டாகும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில்யம்ல பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பை நாட்டை காக்கும் என்பதை நன்கு உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அறிவுத்திறன் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பணவரவு அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அடுத்தவர் பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இசை நாட்டியம் போன்ற கலைகளில் இன்ட்ரெஸ்ட் பிறக்கும். வீண் ஆசைகள் தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. சின்ன விஷயங்களில் மனநிறைவு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். வாக்குவன்மையால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர் தொடர்பாக பயணங்கள் செல்ல நேரலாம். ஸோ பயணங்கள் செல்லும்போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்குங்க. சாதுரியமான பேச்சால் நன்மைகள் கிடைக்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப ஆவணி மாத பலனை இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியிலும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். புதிய தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.